திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 292 திரு ஆலவாய் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 35. திரு வாதவூரடிகள் பெருமான் திருப்பெருந்துறை திருத்தலத்திற்கு மிக அருகிலே சென்று கொண்டிருக்கின்றார். இந்த உலகம் கடைத்தேறும் பொருட்டு திருவுள்ளத்தில் கிருபை கூர்ந்து திருவாசகம் பாடியருளும் திருவாதவூரடிகள் பாசக்கட்டு அற மீளாத பரமுக்தி பெறுக என்று திருவுள்ளத்து அடைத்து இந்த பூலோகம் சிவலோகமாக சிவபெருமான் நேரே எழுந்தருளி வந்து வீற்றிருக்கப் பெற்ற திருப்பெருந்துறையின் வளத்தை சிறிது சொல்வாம் என்று கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். திருப்பெருந்துறை அது சிவபெருமான் சிவலோகத்தில் வீற்றிருத்தல் போலே இங்கே உருவத் திருமேனி கொண்டு நேரே எழுந்தருளி வந்து திருவாதவூரடிகளுக்காக வீற்றிருக்கின்றார். அத்தனை சிறப்பு வாய்ந்த க்ஷேத்திரம் அது. எம்பெருமான் நேரே எழுந்தருளி வந்து குருந்த மரத்தின் அடியிலே எழுந்தருளப் பெற்று அருள் புரிகின்ற அந்த தலம். அதனை தனக்கு அங்கமாக உடைய இந்த பூலோகத்தை, திருப்பெருந்துறையை இந்த பூலோகம் பெற்றிருப்பதனாலே இந்த பூலோகமே சிவலோகம் என்று ஆகின்றது. திருவாதவூரடிகளுக்கு பரமுக்தியை அருளுவதற்காக எம்பெருமான் அவ்வாறு அங்கே எழுந்தருளியிருக்கின்றார். பாசம் என்பது அருந்தாலே போதும், அதுவே முக்தி என்று சிலர் சொல்வார்கள். துன்பம் நீங்கிவிட்டாலே முக்தி என்று சிலர் சொல்வார்கள். பாசக்ஷயமே முக்தி என்பது பொருந்தாது. பாசக்ஷயத்தோடு சிவப்பேறு ஆகிய ஆனந்தமும் பெற வேண்டும். துன்ப நீக்க மட்டுமல்லாமல் இன்ப ஆக்கமும் பெற வேண்டும். அதுவே பரமுக்தி. அப்படிப்பட்ட பரமுக்தியை திருவாதவூரடிகளுக்காக அருளுவதற்காக எம்பெருமான் நேரே உருவத் திருமேனி கொண்டு பரமாச்சாரிய திருக்கோலத்திலே எழுந்தருளி இருப்பதனாலே திருப்பெருந்துறையை தன்னகத்தே கொண்ட இந்த பூலோகமே சிவலோகமாக ஆனது. அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தால் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய் என்று திருவாசகத்திலே மாணிக்கவாசக பெருமான் இந்த உலகம் சிவபெருமான் இருக்கும் உலகம் என்று இந்த பாண்டி நாடே சிவலோகமாக ஆக்கிய பெருமான் என்று பாடியருளுகின்றார். அமாத்தியர் குலத் தலைவரான திருவாதவூரடிகளது இந்த பிறவி, அது இறைவனாலே இங்கே அனுப்பப்பட்ட இந்த பிறவி, அதனை நீக்கியருளுகின்ற விஸ்வாதிகாரியாகிய சிவபெருமான் திருவருள் செய்யும் இடம் இத்திருப்பெருந்துறை என்று தேவர்களெல்லாம் ஆகாயத்தில் வந்து நின்று ஸ்தோத்திரம் செய்து பூக்களை பொழிவது போன்று பூவினது கூட்டம் உதிர்ந்து கிடக்கின்றது. அங்கே திருப்பெருந்துறையிலே தாழை நிறைய இருக்கின்றன. அது பத்தி பத்தியாக இருக்கின்றது. தாழைகள் மகரந்தங்களை கொண்டிருக்கின்றன. தாழையிலே சோறு இருக்கின்றது. இது எப்படி இருக்கின்றது என்றால், பெறுவது இது, பெறத்தக்கது இது என்று அறிந்து அதனை பெரும் பொருட்டு தவம் செய்வோம் என்று கருதி திருப்பெருந்துறையை நோக்கி வழி நடந்து பசிதாகங்களால் மெலிவுறும் அடியார்களுக்கு அந்த மெலிவு நீங்க வேண்டும் என்று உபசரித்து எதிர்நோக்கி நிற்கின்ற அடியார்களைப் போல இந்த தாழைகள் நெருங்கியிருக்கின்றன. பக்தி ஸ்ரத்தையும் நீரு விபூதியும் சோறு திரு அமுதுமாக கொண்டு அடியவர்கள் எதிர் நிற்பது போன்று, திருவாதவூரடிகளை நோக்கி எதிர் நிற்பது போன்று இந்த தாழைகள் நெருங்கியிருக்கின்றன. தாழைகளும் பத்தி பத்தியாக இருக்கின்றன. அடியார்கள் பக்திமையோடு இருக்கின்றார்கள். தாழைகள் வெள்ளை நிற மகரந்தத்தை சொரிகின்றன. அடியார்கள் வெள்ளை நிற விபூதியை அணிந்த திருத்தோற்றத்தோடு இருக்கின்றார்கள். தாழையிலே சோறு இருக்கின்றது. அடியார்கள் திரு அமுதை ஏந்திக் கொண்டு காத்திருக்கின்றார்கள் திருவாதவூரடிகள் பெருமானை வரவேற்பதற்காக. சர்வ லோகங்களிலும் வியாபக வியாபியமாய் கலந்திருக்கும் பரம்பொருளாகிய சிவபெருமான் தன்னுடைய வியாபகத்தின் உள்ளே எல்லாமும் வியாபியமாக இருக்கும்படி கலந்திருக்கின்ற பரம்பொருளாகிய சிவபெருமான் இந்த நில உலகத்திலே வந்து திருப்பெருந்துறை ஒரு குருந்தமர நிழலில் எழுந்தருளியிருந்தமையை தரிசிக்கின்றன அங்கே மலர்ந்திருக்கின்ற தாமரைகள். இந்த தாமரைகள் எல்லாம் தபோதனர்களைப் போல காட்சி தருகின்றன. தன் மனத்தில் இருக்கின்ற அன்பை புறத்தே விளக்கும் கண்ணீரை பொழிந்திருப்பார்கள் தபோதனர்கள். கை குவித்து இருப்பார்கள். முகம் மலர்ச்சியடைந்து தன்மையோடு இருப்பார்கள் தபோதனர்கள். அதே தன்மையோடு புண்டரீகங்கள் தடாகங்களிலே விகசித்து நிற்கின்றன. தாமரை மலர்கள் சிந்துகின்ற தேன் அது தபோதனர்கள் சிந்துகின்ற கண்ணீர் போன்று இருக்கின்றது. தபோதனர்கள் கைகுவித்து நிற்பது, தாமரை அரும்புகள் மொட்டாக இருப்பது அதனை உணர்த்துகின்றது. தபோதனர்களின் திருமுகம் விகசித்து இருப்பது அது மலர்ந்த தாமரைகளை உணர்த்துகின்றது. திருப்பெருந்துறையின் வயல்வெளிகளிலே கரும்புகள் விளைந்து நிற்கின்றன. இந்த கரும்புகள் நல்ல அறிவை உடைய மேன்மக்களைப் போல திகழ்கின்றன. எப்படியென்றால் நல்ல மக்கள், மேன்மக்கள் தம்முடைய பிரயோஜனங்களையெல்லாம் மற்றவர்கள் அனுபவிக்கும்படி தந்து உதவுவார்கள். தம்முடைய பொருட்களையெல்லாம் மற்றவர்கள் அனுபவித்து அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சியை பார்த்து தாங்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள், வெறுப்பு கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல அறிவை உடைய மேன்மக்களைப் போல கரும்புகள் விளைந்து நிற்கின்றன. இந்த கரும்புகள் தம்முடைய பயனை பிறர் அனுபவிக்க தாங்கள் மதர்த்து வளர்ந்திருக்கின்றன. திருப்பெருந்துறையிலே நெற்கதிர்கள் நன்றாக விளைந்து முற்றி வளைந்து நிற்கின்றன. இது எப்படி இருக்கின்றது என்றால், நல்ல குலப்பெண் தம் காதலரை பார்க்கும்போது, தம் காதலர் முகத்தை பார்க்கும்போது வெட்கத்தால் தலை குனிந்து இருப்பது போன்று சென்னல் விளைந்து நெற்கதிர்கள் விளைந்து தலை வணங்கி நிற்கின்றன. கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார், இன்ன வகை மன்னி வளர் காவும் எழில் மேவும் கன்னல் வயலும் திகழ்தல் கண்டு உவகை கொண்டே இன்னல் உடலம்பெற இனி புவியில் வாரா மன்னவர் பெருந்துறை வளம்பதியில் வந்தார். இத்தன்மைகள் பொருந்தி வளர்ந்து நிற்கின்ற சோலைகள், அழகு பொருந்திய கரும்புகள், வயல் இவைகளெல்லாம் விளங்குவதைக் கண்டு மகிழ்ந்து திருவாதவூரடிகள் பெருமான் துக்கமயமாகிய இந்த சரீரத்தை எடுப்பதற்காக இனி பூமியின் வாராத திருவாதவூரடிகள் பெருமான் திருப்பெருந்துறையாகிய வளமிக்க இந்த சிவக்ஷேத்திரத்திலே வந்து சேருகின்றார். இந்த பூமியிலே இனி இன்னொரு பிறவி எடுத்து வாராத திருவாதவூரடிகளை மன்னர் என்று இத்திருப்பாடலிலே கடவுள் மாமுனிவர் குறிப்பிடுகின்றார். வேதத்துக்கும் முக்திக்கும் அதிகாரி திருவாதவூரடிகள் பெருமான், எனவே அவரை மன்னவர் என்று அழைக்கின்றார். திருவிளையாடல் புராணத்திலே ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார், திருவாதவூரடிகள் பெருமான் சேனையோடு வருகின்றார். சேனை அது கடல் போல திரண்டு வருகின்றது. அப்படி கரையோடு மோதும் கடல் போன்ற சேனையோடு சென்று முல்லை நிலம், பாலை நிலம் என்று அளவில்லாத நிலங்களை கடந்து எழுபிறப்பாகிய பெரிய கடலை கடக்க வரும் வாதவூரடிகள் கிருபைக்கடலான சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் திருப்பெருந்துறையை அடைந்தார் என்று அருளுகின்றார். ஒன்றை கடக்க முயல்பவர்கள் அதற்கு முன்பு பலவற்றையும் கடக்கும்படி பயிற்சி செய்ய வேண்டும். அதற்கு ஏற்ப கடத்தலில் கைதேர்ந்த அந்த வாதவூரடிகள் ஜனனக்கடலை கடந்தார். அப்படி ஜனனக்கடலை கடந்த வாதவூரடிகள் பெருமான் அங்கே கிருபா சமுத்திரம் என்று பெரும் கடலாக எழுந்தருளியிருக்கின்ற தலமான திருப்பெருந்துறையை அடைந்தார். கடலை கடப்பவர்கள் துறையை அடைவது வழக்கம். எனவே ஜனனக்கடலாகிய கடலை கடந்த திருவாதவூரடிகள் திருப்பெருந்துறையாகிய துறையைச் சேர்வது பொருத்தமே. அந்த துறையிலோ கருணைக்கடல் வீற்றிருக்கின்றது. அந்த திருப்பெருந்துறை தலத்தை நெருங்க நெருங்க திருவாதவூரடிகள் பெருமானின் நிலைமை என்பது சொல்ல முடியாத ஆனந்தத்திலே திருவாதவூரடிகள் பெருமான் திளைக்கின்றார். திருவாதவூரர் பெருமான் திருப்பெருந்துறையின் சமீபமாக போக போக தமது திருவுள்ளத்தில் ஆனந்தம் என்னும் நீரானது நிரம்ப குவிக்கப்பட்ட தாமரை மலர் போன்ற திருக்கரங்கள் பெருமானின் தலையிலே ஏற, தலைக்கு மேலே அஞ்சலிஹஸ்தமாக திருக்கரங்கள் குவிய, திருவாதவூரடிகள் பெருமானின் திருக்கண்களிலே நீர் துளிக்க, குதிரை வியாபாரத்திற்காக செலுத்தப்பட்ட மனதிலே திருவருள் சக்தி பக்குவப்பட்டு வரும்படி திருவாதவூரடிகள் செல்கின்றார். எந்த நிலைமையிலே செல்கின்றார் என்றால், அவரது திருவுள்ளத்திலே உவகை என்கின்ற வெள்ளம் ஊற்றெடுக்கின்றது. அதனால் மனம் என்கின்ற விளைநிலம் அது விளைந்து நிற்கின்றது. திருவாதவூரடிகள் பெருமானின் மனம் அது இங்கே ஆன்ம அறிவை குறிக்கின்றது. திருவாதவூரடிகள் பெருமானின் அறிவிலே அருள் என்கின்ற விளைச்சல் விளைந்து பயன் தருகின்றது. வினைக்கே வித்திடும் மனது அது இருவினை ஒப்பு வாய்ந்தபடியினால் கர்ம மலத்திற்கு விடை கொடுத்து விட்டது. அரண் பணியில் செலுத்தும் மனத்தில் திருவருள் மீதூறும் என்பதற்கேற்ப திருவருள் சக்தி பதிகின்றது, ஆட்கொள்கின்றது. அப்படி திருப்பெருந்துறையை சேரச் சேர திருவாதவூரடிகள் பெருமானது அறிவிலே அந்த அறிவு என்கின்ற விளை நிலத்திலே ஆறா மகிழ்ச்சி என்பது பிரவாகமாக பாய்வதனால் அதனால் தம்மை அறியாது கூப்பிய கைத்தாமரைகள் தலையிலே ஏறவும் கண்கள் ஆனந்த பாஷ்பம் சிந்தவும் அரண்பணியிலே செலுத்தும் அம்மனத்தில் திருவருளாகிய பைங்கூழ் விளைந்து பயன்தர திருப்பெருந்துறைக்கு சமீபத்திலே நடந்தருளினார் வாதவூரர் பெருமான். திருவாதவூர் பெருமானின் இந்த நிலைமையை பார்க்கின்றார்கள் அபக்குவிகளான மற்றவர்கள். அபக்குவிகளான மற்றவர்கள் திருவாதவூரர் பெருமானை பார்த்து, இது பைத்திய குணம் போன்று இருக்கின்றது, பைத்திய குணத்தால் உண்டாகிய செய்கை என்று பரிகாசத்தால் சிரிக்கும்படி உண்டாகின்ற நிலைமை அது தீவிரதரம் என்கின்ற நான்காவதான சக்தி நிபாதம். அப்படி நாலாம் தர தீவிர தர சக்தி நிபாதம் பதிந்தவர்களுக்கு இந்த உடல் என்பது சுமையாக இருக்கும். இந்த உடல் என்பது அருவருப்பை தரும் நோயைப் போல காணப்படும். அது நாலாந்தர சக்தி நிபாதம் அடைந்தவர்களினுடைய இயல்பு. மற்றைய மூன்று தரங்கள் என்பவை மந்ததரம், மந்தம், தீவிரம் என்று மூன்று. இதிலே மந்ததர சக்தி நிபாதம் என்பது பாலிலே நெய் போல ஒரு வகையில் தோன்றியும் தோன்றாது மறைந்து உடனாய் நிற்பது போல சிவம் இந்த மந்ததர சக்தி நிபாதம் பதிந்தவர்களிடம் ஒரு வகையாய் தோன்றியும் தோன்றாது மறைந்து உடனாய் நிற்கும். மந்த சக்தி நிபாதம் உடையவர்களிடமே சிவம் எப்படி விளங்கித் தோன்றும் என்றால், பழத்தினிலே சுவை போன்று ஆராய்ந்து அறிந்தால் அப்படி ஆராய்ந்து அறியும் போது விளங்கித் தோன்றுவதாய் உடல் உடனாய் நிற்றல் போல சிவமானது ஆராய்ந்து அறியும் வழி விளங்கித் தோன்றுவதாய் அமையும். தீவிர சக்தி நிபாதம் பதிந்தவர்களுக்கோ எள்ளிலே நெய் போன்று இனிது விளங்கித் தோன்றுவது சிவம். அப்படி விளங்கித் தோன்றினாலும் பிரித்து அறியப்படாது உடனாய் நிற்றல் போல சிவம் விளங்கி நிற்கும். தீவிரதரம் என்கின்ற நாலாவது சக்தி நிபாதத்திற்கு ஆட்பட்டவர்கள் தீ இரும்பை தன் வண்ணமாக்குவது போல சிவானந்தம் மேலிட்டு இருப்பார்கள். அதே போன்று மந்ததரம் மந்தம், தீவிரம் தீவிரதரம் என்பதற்கு மற்றொரு நான்கு உவமானங்களும் சொல்வார்கள். மந்ததரம் என்பது வெயிலிலே வெதும்பும் அரக்கு போன்று அவர்களினுடைய நிலைமை. மந்தம் என்பது வெயிலுக்கு உருகும் மெழுகு போன்று அவர்களினுடைய தன்மை இருக்கும். தீவிர சக்தி நிபாதம் என்பவர்கள் சூட்டிலே இளகும் நெய் போன்று அவர்களினுடைய நிலைமை இருக்கும். தீவிரதர சக்தி நிபாதத்திற்கு ஆட்பட்டவர்கள் இடையறாமல் ஒழுகும் தைலத்தாரை போன்று அவர்களினுடைய நிலைமை இருக்கும் என்று உபமானமாக இந்த நான்கையும் கூறுவார்கள். அருள் வசத்தராய் தம் வசம் அழிந்து நிற்றலால் ஒன்றை ஒரு பொழுது செய்து ஒரு பொழுது செய்யாமல் இருப்பதனால் பித்து என்று பிறர் நகைக்கும்படி நாலாம் சக்தி நிபாதம் பதிந்தவர்கள் இருப்பார்கள். சுமையை சுமப்பவன் அந்த சுமையால் ஆழ்த்தப்பட்டு வருந்துதல் போல உயிர் சுமையாகிய மலத்தால் யோனிகளில் புக்கு உழலுதலில் ஆட்பட்டு அந்த சுமை பொறுக்க முடியாமல் அந்த சுமையை இறக்கி வைப்பவன் இளைப்பு ஒழிந்து சுகமுறுதல் போல பிறவித் துன்பம் ஒழிந்து பேரின்பம் உறுவது எப்போது என்று இருப்பவர்களின் நிலைமை அதுதான் அந்த தீவிரதர சக்தி நிபாதம் ஆட்பட்டவர்களினுடைய நிலைமை. தீயிலிட்ட வெண்ணையைப் போல உள்ளம் உருக திருவாதவூரடிகள் திருவுள்ளத்திலே ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. இப்பொழுது என்னை மறைத்து நின்ற ஆணவ மலத்தினது சாமர்த்தியத்தை எரிக்கும் தன்மை உடையவனாகி அடியேனை அடிமையாக்கிக் கொள்ளுகின்ற கிருபாசமுத்திரமான ஞானாசிரியர் ஞான குருநாதர் குருபரன் எழுந்தருளியிருக்கும் இடம் இந்த இடம்தான் என்று நினைத்து கொண்டே திருப்பெருந்துறை திருத்தலத்திற்கு உள்ளே புகுகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். ஞானாசிரியர் அந்த ஞான குருபரனின் தரிசனத்துக்குரிய பக்குவிகளுக்கு இந்த எண்ணம் உண்டாகும் என்பது சாஸ்திரங்களிலே சொல்லப்படும். திருவாதவூரடிகள் பெருமானும் தம்மை ஆட்கொண்டருளும் குருநாதன் ஞான குருபரன் என்று வருவார் என்ற தாகத்துடனேயே இருந்தார் என்றெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட தாகமுடைய திருவாதவூரர் பெருமானுக்கு திருப்பெருந்துறை திருத்தலத்திற்கு உள்ளே செல்லும் போதே இந்த இடத்தில்தான் நம்மை ஆட்கொள்கின்ற கிருபாசமுத்திரமான ஞானாச்சாரியன் எழுந்தருளியிருக்கின்றார் என்ற எண்ணம் எழுகின்றது. ஞானாசிரியனாகிய குருபரனின் தரிசனத்திற்கு ஏங்குகின்ற பக்குவிகளுக்கு இறைவன் திருவருளினால் இந்த எண்ணமெல்லாம் உண்டாகும் என்று ஞானசாஸ்திரம் கூறுகின்றது.
திருப்பெருந்துறை திருத்தலத்திற்கு உள்ளே சென்று அங்கே சிவபெருமானது திருக்கோயிலுக்குள் சென்று சீத்தளமான உயர்ந்த தீர்த்தத்திலே மூழ்கி சிவபெருமான் திருச்சந்நிதிக்குச் சென்று தமது திருமேனியில் மண் படும்படி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து சிவபெருமானின் புகழ்களையெல்லாம் ஸ்தோத்திரங்களாக சமர்ப்பித்து துதித்து திருவாதவூரடிகள் பெருமான் பிரதட்சிணமாக வந்து அந்த அடர்ந்த மரங்கள் சூழ்ந்துள்ள அழகிய பூஞ்சோலை அதன் அருகே சமீபிக்கின்றார். அந்த பூஞ்சோலையின் மத்தியிலே இருக்கின்ற குருந்த மரத்தின் அடியிலேதான் எல்லாம் வல்ல ஸ்ரீ கைலாசபதியானவர் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு சிவகணங்களை தமக்கு சிஷ்யர்களாக்கி அங்கே எழுந்தருளியிருக்கின்றார். அந்த பூஞ்சோலைக்கு பக்கத்திலே சென்று சேருகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.